Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அபியையும் விக்னேஷையும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க இல்லையா, சந்தேக கேஸ்ல. நம்ம விக்னேஷ் வந்து ஃபோன் பண்ணி அவங்க அப்பா அம்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. அதே மாதிரி ராகவுக்கும் மெசேஜ் போட்டு விட்டுருக்காப்லையாட்டுக்கு. கொஞ்ச நேரத்துல விக்னேஷோட அப்பாவும் அம்மாவும் அங்க வந்துடுறாங்க. விக்னேஷோட அம்மா என்னடானா அபியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல நம்ம ராகவும் வந்துடுறாப்ல. raghav வந்த உடனே நம்ம abi ஓடி போய் ராகவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, raghav போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே கமிஷனர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ராகவ்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரா, அவரோட ஒய்ஃபையும் அவர் கூட சேர்ந்து அரெஸ்ட் பண்ணீங்களா, அவரையும் உடனடியா ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேளியா, யாரு என்னன்னு விசாரிக்க மாட்டியா, இப்படி தப்பு பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு நம்ம கமிஷனர் ஒரு வாங்கு வாங்கி விட்டுறாரு இன்ஸ்பெக்டரை. அதே மாதிரி இன்ஸ்பெக்டரும் வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில வரும்பொழுது மீடியா எல்லாமே சூழ்ந்துடுறாங்க. நம்ம raghav இருந்துக்கிட்டு இப்போ உடனடியாக இந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையுமே டெலீட் பண்ணணும், நாளைக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பரில் வந்தது அந்த சேனல் மேலேயே நான் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போயிடுறாரு. மீடியாவில இருந்து வந்தவங்க எல்லாமே எல்லா வீடியோ ஃபோட்டோவையும் டெலீட் பண்ணிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிருச்சாட்டுக்கு. abi வந்த உடனே அனுலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க, அஞ்சலியும் சரி. ஆனா சுந்தரி இருந்துகிட்டு பயங்கரமா அபியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதை தானே பண்ணுவாங்க, வேற வழி இல்லை இல்லையா. ஸோ எப்படியோ இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, anu வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிட போறாங்க. அப்ப அங்க இருந்து ரெண்டு பேரும், என்னம்மா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த, இப்ப மறுபடியும் வந்து கும்பிடுறே அப்படிங்கிற மாதிரி அணுவை குழப்பி விடுறாங்க. இது எல்லாமே சுந்தரியோட ஏதோ ஒரு திட்டம், அது என்ன திட்டம் அப்படிங்கிறது தெரியல. அதே டைம்ல வந்து இங்க நம்ம அணுவும் அபியும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முரளிய கையும் களவுமா பிடிச்சி ஆதாரத்தை எடுக்கணும் அப்படிங்கிற திட்டம் தான். இப்ப abi வந்து பாத்தீங்கன்னா நம்ம அணுவுக்கு போன் பண்றாங்க. anu வந்து மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுனால மாவு ஒட்டிக்க கூடாது அப்படின்னு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேசுறாங்க. அப்ப வந்து anu anu என்னை வந்து காப்பாத்து, யாரோ 4 பேர் வந்து ஒரு பாலடைஞ்ச பங்களாவில கட்டி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இத முரளியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்ல. இப்ப பின்னாடியே நம்ம anu ஏந்திரிச்சு ஓடுறாங்க. anu பின்னாடியே நம்ம முரளியும் போறாப்ல. anu வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இப்ப அணுவையும் பிடிச்சி கட்டி போட்டுறாங்க அபியோட. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.